ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலையில் வந்து அங்கே அம்மா வீட்டிலேருந்து வீடியோ, இப்போ பார்த்தீங்கன்னா பெரியம்மா வீட்டிலேருந்து வீடியோ. என்னன்னே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நேரமே சரியில்லை. எது நல்லது செய்ய போனாலும் அது கெடுதலையே போய் முடியுது. அதாவது நம்ம உதவி செய்யலாம்னு நினச்சி போனோம்னா நமக்கே உபத்திரமாக வந்து சேருது. அந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு. இப்போ அலைஞ்சிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அம்மன் ஜல்லிக்கு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்கிறேன், அந்த மாதிரி இருக்குது இப்போ. இப்போ என்னால் முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்தால் பெரியப்பா தன்னைப்பால தூங்கிட்டு இருக்காங்க. அவர் ந அவர் எப்படி இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ கொஞ்சம் ரொம்ப வீக் ஆகிட்டாரு. எழுந்திரிச்சு நல்லா நடக்க முடியறதில்ல. ஒருத்தர் பிடிச்சிட்டு போனால் தான் நடப்பார். அந்த மாதிரி ஆளை தன்னைப்பால தூங்க வச்சுட்டு எங்கள் பெரியம்மா பக்கத்து வீட்டுக்கு நியாயத்துக்கு போயிட்டாங்க. வந்து பார்க்குற ஆளை காணோம். இவர் மட்டும் தான் தூங்கிட்டு இருக்காரு. இவருக்கு நான் உள்ளே வந்ததும் தெரில, இருக்கிறதும் தெரில, எதுவுமே தெரியல. எப்படின்னு பாருங்க எங்கள் பெரியம்மா வேலையை. ஆனால் எங்கள் பெரியம்மாவையும் தப்பு சொல்ல முடியாது. டிவியும் வந்து அது ஓடுறது இல்லைங்களா. ஓடினாலும் எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு ஒர்க் பண்ணவும் தெரியறதில்ல, காதும் சரியாக கேட்கறது இல்லையா, சேனல் வைக்கவும் தெரியறதில்ல. அப்புறம் போர் அடிக்கும்ல, இங்கேயே எவ்வளோ நேரம் தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. பெரியப்பா வந்து தூங்கிடுறாங்க. அதனால வந்து பக்கத்து வீட்டுக்கு போயிருப்பாங்க போல இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து சண்டே விலாக் இங்கிருந்தால் வரும். அதுக்கப்புறம் நாளைக்கு ஈவினிங் தான் ஊருக்கு போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனார் மாமியார் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அவங்க வந்து சக்தியோட மாமா வீட்டில் இருக்காங்க. ஆறாக்குட்டி வந்தோடனையும் அங்கே ஓ ஒரே ஓட்டம் ஓடிட்டாங்க. இப்போ சுகாஸ் மட்டும்தான் இங்கே இருக்காங்க. சுகாஸ் வெளியில் உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. நான் எப்போ வந்தாலும் பெரியமாட்ட சொல்லாமல் வந்தோம்னாலும் சாப்பாடு இருக்க இருக்காது. சொல்லிட்டு வந்தாலும் ஒரு சில டைம் இருக்காது, சொல்லாமல் வந்தால் சுத்தமாக இருக்காது. அப்படி தான் நினச்சிட்டு வந்தேன். அதனால தான் வந்து வீட்லேயே வரும்போதே இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி ஒன்பது. வீட்டில் வந்து கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு பக்கமாக ஆயிடுச்சு. ஒரு ஆறு ஆறே முக்கால் இருக்கும். அப்போயே தோசை சுட்டு கொடுத்து கூட்டிகிட்டு வந்தேன். தோசையும் தக்காளி போட்டு கத்திரிக்காய் போட்டு கடைஞ்சி கொடுத்துட்டு வந்தேன். அம்மாவுக்கும் வச்சுட்டு சாப்பிட்டு வந்துட்டோம். திருப்தி. ஆறாம் குட்டி அவங்க ஜாலியாக போய் அவங்க தாத்தா விளையாண்டுட்டு இருக்காங்க. நான் வந்து பா இப்போ பார்க்கலாம் வாங்க, என்ன சமைச்சிருக்காங்க, ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் இன்னும் பார்க்கவே இல்லை, நிஜமாக பார்க்கவே இல்லை. வாங்க போய் பார்க்கலாம். பாருங்க, பல்ல பல்ல பல்லன்னு தொடச்சி வச்சுருக்காங்க. இது இவங்களால மட்டும்தான் முடியும். எவ்வளோ வருஷம் ஆச்சு, ஆனால் இப்போ எடுத்து பூட்டின அடுப்பு மாதிரியே இருக்கு. பாருங்க, நான் சொல்லலை, எப்பவுமே அப்படித்தான் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சும்மா சொன்னேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. எப்பவுமே இந்த மாதிரி தான் இருக்கும். க்ளீனாக அந்த நைட்டு வந்து அளவாக சாப்பாடு ஒரு ஆளுக்கு பத்தலினாலும் தண்ணி குடிச்சிட்டு பெரியம்மாக்கு போ பெரியப்பாக்கு போட்டு பெரியம்மா சாப்பிடாம படுத்துக்குவாங்க. ஒரு கொஞ்சமாக இருக்கும் போல இருக்குது. அது புளிச்ச மாவாட்டிருக்குது. அவ்வளோதான். தயிர் கொஞ்சம் போட்டுருவோம். நல்லா நான் சாப்பிட்டு வந்துட்டு எனக்கு பசிக்கல. சுகாஸ் குட்டிக்கும் பசிக்கலையாம்மா.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஊருக்கு வந்து வந்தாச்சு. நானும் சுகாஸ் குட்டி ஆராதனை குட்டி மூணு பேரும் தான் வந்தால். அவங்க அப்பா வேலைக்கு போயிட்டாங்க. அம்மா வந்து பஸ் வச்சுட்டாங்க, வந்துட்டேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய செய்யறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த உதவியை உபத்திரத்தில் முடிஞ்சால் நம்ம என்ன செய்யறது? உதவி சரி நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி உதவி செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனால் அது நம்மளுக்கே வினையாக வருது. அதனால் வந்து உதவி செய்கிற மனப்பான்மையே போயிடும். இப்போ எனக்கு இருக்கிற நிலமையில உதவி இனிமேல் யார் கேட்டாலும் செய்யக்கூடாதுப்பா அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதாவது ஒருத்தர் செய்கிற உதவி நினச்சி பார்க்கலினாலும் அதுக்கு நன்றியோடு இருந்தாங்கன்னா பரவாயில்ல. நன்றியோடு இல்லைனாலும் அதை உதாசீனப்படுத்தாமல் இருக்கணும்ல, கரெக்டாக நடந்துக்கணும். அந்த மாதிரி இருக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் தகுதி தராதரம் அறிஞ்சு உதவி செய்யுங்க. அதை கூட அப்படி தான் பண்ணணும் போல இருக்குது இனிமேல். அந்த மாதிரி இருக்குது என் நிலமை இப்போ. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனி இரவு வணக்கம். நாளைக்கு ஒரு சூப்பரான சண்டே விழாக்கில் பார்க்கலாம். பெரியம்மா வந்து பக்கத்து வீட்லேயே நியாயம் பேசிகிட்டு இருக்கட்டும். நான் அவங்க மாமா வீட்டுக்கு போகிறேன் ஆறா குட்டிக்கிட்ட. ஓகே, அடுத்த விழாக்கில் பார்க்கலாம். பாய்.